ஆர்கைட்டிஸ்ங்கிறது விரைப்பையில் இருக்கிற விரையில வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது. இன்ஃபெக்ஷன் வந்து அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம், வைரல் இன்ஃபெக்ஷன், டியூபர்குலோசிஸ், சிஃபிலிஸ்ங்கிற சில வியாதிகள்னால வரக்கூடிய அந்த புண்ணு. இன்ஃபெக்ஷன்னா அது புண்ணு தான் சொல்லுவோம். ஸோ பாக்டீரியல்னு வச்சு பார்க்கும்போது நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இந்த இன்ஃபெக்ஷன் வரதுக்கு காரணம் யூரினரி இன்ஃபெக்ஷன். யூரின்ல வரக்கூடிய கிருமி வந்து அந்த விரைப்பைக்கு விரையில வந்து ஸ்ப்ரெட் ஆகி அதுல இன்ஃபெக்ஷன் வர்றது, அந்த அந்த இடத்துக்கு புண்ணாகிறது வந்து ரொம்ப காமனாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ரெண்டாவது இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் பார்க்கும்போது வைரஸ் கிருமினால வரக்கூடிய ஒரு புண்ணு. அந்த வைரஸ் கிருமி அதிகபட்சம் நம்ம வந்து மம்ஸ் வைரஸ்னு ஒரு வைரஸ் இருக்கு, அது சின்ன குழந்தைங்களுக்கு வரும். மம்ஸுங்கிற ஒரு வைரஸ் என்ன பண்ணும்னா அது ஒரு அம்ம நோய் மாதிரி தான். மெயினாக அந்த இந்த இடத்துல பரோட்டேட்டுங்கிற ஒரு இது இருக்கும், ஒரு சுரப்பி இருக்கும். அந்த பரோட்டேட் கிளாண்டுன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இந்த பரோட்டேட் கிளாண்டை போய் அதை இன்ஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி கீழே அந்த கீழே அந்த விரைப்பையில் இருக்கிற விரையும் வந்து இன்ஃபெக்ட் பண்ணும். Mumps Orchitis அதனாலே வரலாம். அடுத்தது டியூபர்குலோசிஸ், டிபி வியாதி. ஸோ டிபி வியாதி நம்ம நிறைய படிக்கிறோம், நம்ம நம்ம நிறைய கேள்விப்படுறோம். இது வந்து லங்ஸ்ல தான் வருது அப்படின்னு கேள்விப்படுறோம். பட் மெயினாக லங்ஸ் தான். பட் மற்ற உறுப்புகளுக்கும் இந்த வியாதி பரவலாம். அதில் எபிடிடிமிஸ், டெஸ்டிஸ்க்கு பின்னாடி ஒரு சின்ன டியூப் இருக்கும், அது பேர் எபிடிடிமிஸ்ன்னு பேர். அந்த எபிடிடிமிஸ்ல இன்ஃபெக்ஷன் ஆகி அது டெஸ்டிஸுக்கும் இன்ஃபெக்ஷன் கொடுக்கலாம். ஸோ டியூபர்குலோசிஸ் ஒரு முக்கியமான ஒரு காரணம் இந்த Orchitis வரத்துக்கு ரீசன். இன்னொன்று வந்து சிஃபிலிஸ், சிஃபிலிட்டிக் ஆர்கைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். சிஃபிலிஸ்ங்கிறது ஒரு பால்வினை நோய், sexually transmitted infection, unprotected sexual intercourse. இந்த காண்டம் யூஸ் பண்ணாமல் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி பண்ணுறது, நிறைய பார்ட்னர்ஸ் கூட செக்ஷுவல் ஆக்டிவிட்டி பண்ணுறது, இதனால வரக்கூடிய ஒரு வியாதிக்கு பேர் சிஃபிலிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த சிஃபிலிஸ் வந்து இந்த மாதிரி டெஸ்டிஸை இன்ஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மெயினாக இந்த நாலு வியாதிகள்னால தான் இந்த Orchitis, ப்ராடாக சொல்ல போனால் எபிடிடிமோ ஆர்கைட்டிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இதில் ரெண்டு டைப் இருக்குது, அக்யூட் அண்ட் க்ரானிக். அக்யூட்டுங்கிறது இமீடியட்டாக சடனாக வரக்கூடிய ஒரு வியாதி. க்ரானிக்குங்கிறது ரொம்ப நாளாகவே இருக்கும், அதுக்கு பேர் க்ரானிக் எபிடிடிமோ Orchitis. ஆர்கைட்டிஸ்ல வந்து நிறைய சிம்டம்ஸ் வந்து நம்ம மெயினாக பார்க்கக்கூடிய சிம்டம்ஸ்ல வந்து விரை வீக்கம், திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு விரை வீக்கம், இல்லை ரொம்ப நாளாவே இந்த விரை வீக்கம் இருக்கும், திடீர்னு அது பெருசாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு விதமான ஒரு ப்ரெசன்டேஷன் ரெண்டுமே ரெண்டுமே வந்து நடக்கலாம். வீக்கம் மட்டும் இல்லை, அது கூட சேர்ந்து வலியும் இருக்கும், ரொம்ப சிவியர் பெயின் இருக்கும் அந்த இடத்துல. வீக்கமும் வலியும் சேர்ந்து வரும், தொட்டாலே வலிக்கும் அவங்களுக்கு. ஃபீவர் வரும். யூரின் இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய இந்த ஆர்கைட்டிஸ்னால அவங்களுக்கு யூரின் போகும்போது எரிச்சல்னு சொல்லி பேஷண்ட்ஸ் வருவாங்க.
அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Mumps Orchitis குழந்தைங்களுக்கு வருது இல்லையா, அந்த மாதிரி மம்ஸ் வைரஸ்னால வரக்கூடிய ஆர்கைட்டிஸ்ல அவங்களுக்கு அந்த பெரோடைட்டிஸ், இந்த இடத்துல அந்த ஸ்வெல்லிங், கழுத்து பக்கத்துல அந்த பெரோடைட் கிளாண்ட்ல வரக்கூடிய அந்த வீக்கம், அந்த வீக்கமும் வரலாம். ஸோ மெயினாக இதுதான் வந்து சிம்டம்ஸ், அதாவது அறிகுறிகள். இந்த இதை வச்சு தான் பேஷண்ட் நிறைய டைம் வருவாங்க. விரை வீக்கம்னு வச்சு பார்க்கும்போது அதுக்கு Orchitis மட்டும் காரணம் இல்லை, மற்ற சில வியாதிகளும் வரலாம். அதில் வந்து ஹைட்ரோசீல்னு சொல்லுவோம். ஹைட்ரோசீல்னா அந்த விரைப்பையில நீர் கோர்த்தா அதுக்கு பேர் ஹைட்ரோசீல். அதே மாதிரி அடிபடுறதுனால அந்த இடத்துல ரத்த கசிவு ஏற்பட்டு விரை வீக்கம் வரலாம், ஹெமட்டோசீல்னு சொல்லுவோம். ஸோ அது ஒன்று. விரைப்பையில புற்றுநோய், அதாவது விரையில புற்றுநோய், டெஸ்டிகுலர் டியூமர், டெஸ்டிஸ்ல அந்த விரையில வந்து கட்டி, கேன்சர் கட்டி உருவாகிறதுனால கூட அந்த வீக்கம் வரலாம். பட் இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ரொம்ப காமனாக வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து Orchitis இன்ஃபெக்ஷன், கிருமினால வரக்கூடிய ஒரு விஷயம். சடனாக வரும், திடீர்னு ஒரு நாள் பெயினோட வருவாங்க. இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும், டார்ஷன் டெஸ்டிஸ், அதுவும் ஒரு ஒரு ஆஹ் ஒரு வியாதி இருக்கு. அதுவும் Orchitis மாதிரியே திடீர்னு பெயினோட வீக்கத்தோட வருவாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. Orchitis இன்ஃபெக்ஷன்னால வருது, ஆனா டார்ஷன் டெஸ்டிஸ்ங்கிற ஒரு வியாதி வந்து அந்த விரையை வந்து சுத்திரும், ஒரு மாதிரி அது ட்விஸ்ட் ஆயிடும். ஸோ ட்விஸ்ட் ஆகுறதுனால அதுக்கு ரத்த ஓட்டம் சரியா போகாது. ஸோ ரெண்டுக்குமே வந்து வியா ரெண்டு வியாதிகளுக்கும் ட்ரீட்மெண்ட் வேறுபட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ அது எதுங்கிறது நீங்க உங்க டாக்டரை பார்த்துட்டு தான் நீங்க இது பண்ணணும், அது கன்ஃபர்மேஷன் பண்ணணும். சில நேரங்கள்ல அது ஒரு scan, ultrasound, Doppler ultrasound scan வச்சு தான் அது கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஆர்கைட்டிஸை பொறுத்த வரைக்கும் அது எல்லா விரை விரை வீக்கமும் Orchitis சொல்ல முடியாது. பட் திடீர்னு ஒரு விரை வீக்கம் வருதுன்னா அது ஆர்கைட்டிஸாக இருக்கலாம் அதிகபட்சம், அல்லது டார்ஷன், அந்த சொன்னேன் இல்லையா, அது விரை சுத்திக்கிறது, அது ஒரு ரீசனாக இருக்கலாம். ஸோ ரெண்டுமே எது ரெண்டுல எது வந்து அந்த பிரச்சனையை கரெக்டாக இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அந்த டாக்டர் பார்த்து உங்க உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஜென்ரல் சர்ஜன் இல்லைன்னா யூராலஜிஸ்ட் அவங்கள பார்த்தா தான் அவங்க கரெக்டாக சொல்ல முடியும். ஸோ இதுதான் இதுக்கான அறிகுறிகளும் signs and symptoms. Specific risk ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லும்போது நான் சொன்னேன் இல்லை, இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரும் அப்படின்னா, இன்ஃபெக்ஷன் யூஸ்வலாக காமனாக இருக்கிற பீப்புள் வந்து டயபெட்டிக்ஸ், சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு. ஸோ இவங்க சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கல அப்படின்னா அவங்களுக்கு மெயினாக ஒரு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யூரினரி இன்ஃபெக்ஷனால தான் நிறைய Orchitis நாங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏன் வருது அப்படின்னா, சில ப்ராப்பராக யூரின் நிறைய, அதாவது யூரின் வந்து சரியாக போக மாட்டாங்க, நிறைய தண்ணி குடிக்க மாட்டாங்க, நிறைய பேருக்கு கல் இருக்கும், கிட்னியில் கல் இருக்கும், இல்லை அந்த யூரின் போகிற பாதையில் ஏதாவது அடைப்போ, ப்ராஸ்டேட் சத வளர்ச்சியோ, இல்லை யூரின் சரியாக போக முடியாமல் சில பிளாக்ஸ் இருக்கும் யூரின் யூரின் போகிற பாதையில். ஸோ இந்த மாதிரி ப்ராஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த இன்ஃபெக்ஷன்னால Orchitis வரத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இம்யூனிட்டி குறைவாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மம்ஸ், ஐ மீன் இந்த வைரல் Orchitis, இந்த பாக்டீரியல் Orchitis எல்லாமே வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். டிபி வியாதி உங்களுக்கு ஏற்கனவே இருந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் வரலாம். டிபி Orchitis, இந்த டிபினால இந்த விரைவீக்கம் வரலாம். ஸோ அது ஒரு கண்டிப்பாக ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. பட் அது கண்டிப்பாக வரும்னு சொல்ல முடியாது, வரலாம். அப்புறம் சிஃபிலிஸ், சிஃபிலிஸ்க்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த செக்ஷுவல் பிஹேவியர். ஸோ ரொம்ப ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ் வந்து நிறைய இந்த கான்டாக்ட், அந்த செக்ஷுவல் கான்டாக்ட் வச்சுக்கிறவங்க, ப்ரொடெக்ஷன் இல்லாமல் வச்சுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த இந்த ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு Orchitis பேஷண்ட் வந்து ஒரு டாக்டர் கிட்ட வராங்கன்னா ஃபர்ஸ்ட் திங் அவர் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த எத்தனை நாளாக அந்த வீக்காக இருக்கு, அது வலி எத்தனை நாளாக இருக்கு, இது ரெண்டு விஷயத்தையும் அவங்க பார்ப்பாங்க. அப்புறம் அதை எக்ஸாமின் பண்ணுவாங்க, செக் பண்ணி பார்ப்பாங்க. அடுத்தது அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணக்கூடிய இன்ஃபெக்ஷனோட லெவல் எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க. Blood count, complete blood count check பண்ணுவாங்க. அதில் வெள்ள அணுக்கள், டோட்டல் டபிள்யூபிசி கவுண்ட்னு சொல்லுவோம், அதோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணுவாங்க. ரெண்டாவது யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கா இல்லையாங்கிறது செக் பண்ணுவாங்க. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, யூரின் இன்ஃபெக்ஷன் இரு இருந்தால் இது அது ஸ்ப்ரெட் ஆகி இந்த Orchitis வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொன்னேன். ஸோ யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ரெண்டு டெஸ்ட் இருக்கு. ஒன்று யூரின் ருட்டீன் அனாலிசிஸ், யூரின் சாதாரண யூரின் டெஸ்ட். அதில் வந்து பசல்ஸ், பசல்ஸுங்கிறது இந்த வெள்ளை அணுக்கள் தான், அந்த இன்ஃபெக்ஷன் காமிக்கக்கூடிய ஒரு ஒரு டயக்னோஸ்டிக் டெஸ்ட் அது. அது இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற பட்சத்தில் யூரின் கல்ச்சர் அண்ட் சென்சிட்டிவிட்டி, அந்த யூரினை வந்து கல்ச்சர்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணி அது என்ன மாதிரி கிருமி, என்ன பாக்டீரியா கிருமி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணி அந்த கிருமி எந்த மருந்து போட்டால் கேட்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் தான் சென்சிட்டிவிட்டி டெஸ்ட், பாக்டீரியல் சென்சிட்டிவிட்டி டெஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ அந்த சென்சிட்டிவிட்டி டெஸ்ட் மூலியமா என்ன ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா அந்த இன்ஃபெக்ஷன் குறையும் அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த யூரின் கல்ச்சர் அண்ட் சென்சிட்டிவிட்டிங்கிற ஒரு டெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு அது தெரிஞ்சுக்கும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுதான் லேப்ல பண்ணக்கூடிய சில டெஸ்ட். ஸ்கேன் வைஸ் பார்க்கும்போது டாப்ளர் அல்ட்ராசவுண்ட், அல்ட்ராசவுண்ட் டாப்லர்னு சொல்லுவோம். அந்த டாப்ளர் அல்ட்ராசவுண்ட் வச்சு அந்த ஸ்க்ரோட்டம், ஸ்க்ரோட்டம்ங்கிறது அந்த விரைப்பை, விரைப்பையே வந்து ஸ்கேன் பண்ணி அந்த டெஸ்டிஸ் விரை எவ்வளோ தூரம் அஃபெக்ட் ஆயிருக்கு, அதில் வந்து குறிப்பிட்ட ரத்த ஓட்டம் இருக்கா, இல்லை அதிகமாக இருக்கா, இல்லை குறைவாக இருக்கா. ஸோ இது ரெண்டும் தான் பார்ப்பாங்க. நார்மலாக இருக்கா, அதிகமாக இருக்கா, குறைவாக இருக்கா. நார்மலாக இருக்குன்னா ப்ராப்ளம் கிடையாது. பட் அதிகமாக இருக்குன்னா அது வந்து இன்ஃபெக்ஷனுக்கான ஒரு அறிகுறி. ஸோ ஒரு ஒரு புண்ணு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு கொஞ்சம் அந்த ஒரு இன்ஃப்ளமேஷன் சொல்லி ஒரு ப்ராசஸ் இருக்கும். அந்த இன்ஃப்ளமேஷன் ப்ராசஸ் இருக்கும்போது அந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு காமிக்கும் ஸ்கேன்ல. ரத்த ஓட்டம் எப்போ குறைவா இருக்கலாம் அப்படிங்கன்னா அப்படின்னா நான் வந்து அந்த டார்ஷன் டெஸ்டிஸ் சொன்னேன். டார்ஷன் டெஸ்டிஸ் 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 வந்து அந்த விரைப்பையில வச்சிருக்க இருப்பாங்க இருக்கும். அது வந்து சுத்தி இருக்கும். சுத்தும் போது அந்த ரத்த ஓட்டம் சரியா போகாது. ஸோ ரத்த ஓட்டம் குறைவா இருக்குன்னா அது வந்து டார்ஷன் டெஸ்டிஸ்ன்னு யூஸ்வலாக சொல்லுவோம். ஸோ அந்த டார்ஷன் டெஸ்டிஸ் இருக்காங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம் அந்த ஸ்கேன் மூலியமா. அது சுத்தி இருக்காங்கிறதும் நம்ம ஸ்கேன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை வச்சுட்டு தான் ட்ரீட்மெண்ட் வந்து உங்க டாக்டர் சொல்லுவாங்க. ஸோ இன்ஃபெக்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பிளட் டெஸ்ட், யூரி யூரின் டெஸ்ட்டும் லேப்ல பண்ணி பண்ணக்கூடிய ரெண்டு டெஸ்ட்டு. ஸ்கேனை பொறுத்த வரைக்கும் டாப்லர் அல்ட்ராசவுண்ட் ஸ்க்ரோட்டம், அந்த விரைப்பைக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகுதா, இல்லை ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கு காமிக்குதா, இல்லை குறைவாக காமிக்குதா. சில இடத்துல அந்த ரத்த ஓட்டமே இருக்காது, அந்த விரைக்கு வந்து ரத்த ஓட்டமே இருக்காது. அப்படின்னா அந்த டார்ஷன் டெஸ்ட், அந்த டெஸ்ட்டு சுற்றி இருந்துச்சுன்னா சுத்தமாக ரத்த ஓட்டம் போகாமல் ஒரு சில நிலைகள் வரும். அது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு ப்ராப்ளம். ஸோ அதுவும் வந்து இந்த ஸ்கேன்ல தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அதே மாதிரி ஆப்போசிட் டெஸ்டிஸ், அந்த பக்கம் இருக்கிற விரையும் நார்மலாக இருக்கா, அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்காங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரே டைம்ல ரெண்டு விரைப்பையில் இருக்கிற ரெண்டு டெஸ்டிஸ் பற்றியும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து நம்ம பண்ணக்கூடிய டெஸ்ட்டும் ஸ்கேன். இந்த Orchitis ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தான் மெயினாக. ஏன்னா அது இன்ஃபெக்ஷன் தான். இன்ஃபெக்ஷன் தான் நிறைய இதில் வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் கொடுப்போம். Anti antibiotics, anti viral medication, virus கிருமியாக இருந்தால் ஆன்டி வைரல்ஸ், பாக்டீரியாவாக இருந்தால் ஆன்டிபயோட்டிக்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு டிபி இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து டிபிக்கான மாத்திரைகள் கொடுப்போம். ஸோ மெயினாக வந்து மெடிக்கல் தெரப்பி தான். மெடிக்கல்னா மருந்து மூலியமாக அதை சரி பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக சில விஷயம் என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா, ஆர்கைட்டிஸ்ன்னு அதை டயக்னோஸ் பண்ணிட்டாங்க, இன்ஃபெக்ஷன் டயக்னோஸ் பண்ணிட்டாங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கணும். Bed rest. Bed rest இருந்தால் தான் அது வந்து இன்ஃபெக்ஷன் நல்லா சரியாகும். செகண்ட் திங் வந்து ஸ்க்ரோட்டல் எலிவேஷன் சொல்லி அது ஒரு சிகிச்சை முறை இருக்குது. அந்த வீங்கி இருக்கிற அந்த டெஸ்டிஸை கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி ஒரு டைட்டாக ஒரு டைட் ஃபிட்டிங் அண்டர்வேரை போட்டு அதை கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த இன்ஃப்ளமேஷனுங்கிறது கொஞ்சம் குறையுது குறையுதுங்கிறது ரிசர்ச் காமிக்குது நம்மளுக்கு. ஸோ பெட் ரெஸ்ட்டு, அந்த விரையை தூக்கி வச்சுக்கிற மாதிரி ஒரு டைட் ஃபிட்டிங் அண்டர்வேர் போட்டோம்னா அது பண்ணிக்கலாம். அது மெயினாக அது நம்ம சைடில் ஆஸ் அ பேஷண்ட் இது நம்மளே ட்ரை அது நம்மளே ஆரம்பிச்சிடலாம் ட்ரீட்மெண்ட். மூணாவது வந்து உங்கள் டாக்டர் வந்து இந்த இன்ஃபெக்ஷனுக்கு கரெக்டான ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. அந்த ஆன்டிபயோட்டிக் எதுங்கிறது நீங்கள் கல்ச்சர் டெஸ்ட் பண்ணி அதை அவங்க சொல்லிடுவாங்க, இந்த ஆன்டிபயோட்டிக் தான் உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு சொல்லி. அது ஃபைவ் டு செவன் டேஸ் அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. கூடயும் சில மாத்திரைகள் கொடுப்பாங்க, ஆன்டி இன்ஃப்ளமேஷன் இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் சேர்ந்து சில மெடிசன்ஸ் இருக்கும், அதை கொடுப்பாங்க. அது கொடுக்கும்போது அந்த இன்ஃபெக்ஷன் நல்லாவே குறையும். குறையும் போது மெயினாக பார்த்தோம்னா இது வந்து ஒரு ஒன் வீக் கோர்ஸ் எடுத்தாலே போதும். அது உங்கள் டாக்டர் கரெக்டாக அந்த கோர்ஸை உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் ப்ரிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் குறையிற ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தோம்னா, இனிஷியலாக உங்களுக்கு பெயின் குறைஞ்சிரும், வலி நல்லா குறைஞ்சிரும். ஒரு த்ரீ டேஸ்லேயே வந்து இன்ஃபேக்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு நல்லா ஒரு வித்தியாசம் தெரிஞ்சிடும், பெயின் நல்லா குறைஞ்சிரும். பட் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பெயின் குறைஞ்சோடனே நம்ம நார்மல் ஆக்டிவிட்டிஸ் போக ஆரம்பிச்சிருவாங்க. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சிருவாங்க, ஃபுட்பால் ஆரம்பிச்சு ஆட ஆரம்பிச்சிருவாங்க, ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி நம்ம ஹீலிங் ப்ராசஸ் வந்து ஒரு செவன் டேஸ் மினிமம் கொடுத்தோம்னா தான் இது சரியாகும். அதுக்கு முன்னாடி நம்ம வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த ஹீலிங் ப்ராசஸ் வந்து அது கட் ஆகிடும். கட் ஆகும்போது அந்த இன்ஃப்ளமேஷனும் அந்த புண்ணும் அதிகமாகறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாகும் போது அதோட பின்விளைவுகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஆப்சஸ் ஃபார்மேஷன், ஆப்சஸ்னா சீல் பிடிச்சிரும். சீல் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அதுக்கு ப்ராப்பராக டாக்டர் பேச்சை கேட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலன்னா. ஸோ குறிப்பாக நம்ம சொல்ல போனோம்னா பேஷண்ட் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துக்கணும், அவங்க கொடுக்குற மெடிசன் சாப்பிட்ணும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் அவங்க கொடுக்குற மெடிசன் பர்ஃபெக்டாக டைமுக்கு கரெக்டாக மா மாத்திரை விடாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்துடும். அந்த பெயின் நல்லா குறைஞ்சிரும். வீக்கம் ஒத்துறதுக்கு எப்படி ஒரு டென் டேஸாவது ஆகும், ஒரு ten days to two weeks ஆகணும். ஸோ இது வந்து நம்ம வீக்கத்துக்கு உடனே அடுத்த நாளே வீக்கம் குறைஞ்சிராது, அதுக்கு நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். ஸோ அது கொஞ்சம் டைம் ஆகலாம். இதை விட்டுட்டு நம்ம அதுக்குள்ளேயே நம்ம வேலையை ஆரம்பிச்சிட்டோம், நம்ம எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நம்ம ஓட ஆரம்பிச்சிட்டோம், நம்மள ஸ்ட்ரெஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ப்ராப்ளம்ஸ் அதிகமாகும், சீல் பிடிச்சிரும். அந்த மாதிரி சீல் பிடிக்கிற நேரத்தில் கண்டிப்பாக அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் சரி பண்ண வேண்டியிருக்கும். ஆப்ரேஷன் பண்ணி அந்த சீலை எடுக்க வேண்டியது இருக்கும். சில டைம் அந்த விரையே வந்து அழுகி போகிற நிலைமைகளே கூட நாங்கள் பார்த்துருக்கோம். அது அப்படியே டெஸ்ட் டெஸ்டிஸ் சுத்தமாக அதை டேமேஜ் ஆகி கூட சில பேஷண்ட்ஸ் இருந்திருக்காங்க. அதில் ரத்த ஓட்டம் போகாமல் அப்படியே அந்த சீல் பிடிச்சி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேஸ், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த டெஸ்டிஸை ரிமூவ் பண்ணுறத தவிர வேறு ஆப்ஷன் இருக்காது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா நம்ம அது நம்ம அந்த டாக்டர் அட்வைஸை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா ப்ராப்ளம் இருக்காது. ஸோ மெயின்லி மெடிக்கல் தெரப்பி தான். சர்ஜிக்கல் தெரப்பி தேவைப்பட்டுச்சுன்னா அது பண்ண வேண்டி இருக்கும். But most of the time அது மெடிசன்ஸ்லேயே சரியாயிடும். ஆனால் இதோட பிரச்சனை முடியல. நம்ம ஃபர்தராக இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா இந்த Orchitis எதனால வந்துச்சு, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு யூரினரி இன்ஃபெக்ஷனால வந்துச்சுன்னா ஏன் யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுங்கிறத அதை நம்ம செக் பண்ணிக்கணும்.
ஸோ ஸ்டோன் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி யூரின் போகிற பா பாதையில் ஏதாவது அடைப்போ, இல்லை ப்ராஸ்டேட் சத வளர்ச்சியோ, இல்லை ஏதாவது பாதை குறுகி இருக்கா, வேற ஏதாவது சில பிரச்சனைகள் இருக்கா, அதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ மெயினாக வந்து நம்ம ஃபாலோ அப்பும் ரொம்ப அவசியம். Orchitis வந்து அதிக பின் அந்த பின் விளைவுகள் வந்து உங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி, அதாவது குழந்தை இல்லாத ஒரு பிரச்சனை உருவாக்குமாங்கிறது கேட்கும்போது அது அவ்வளோ காமன் கிடையாது. இன்ஃபர்டிலிட்டிக்கு, அதாவது குழந்தை இல்லாண்மைக்கு நிறைய வேற ரீசன்ஸ் இருக்கு. பட் இது எப்படி இந்த ப்ராப்ளம் உருவாகும் அப்படின்னா, சப்போஸ் அந்த ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு Mumps Orchitis மாதிரி டெவலப் ஆகுங்க, ஃபியூச்சர்ல அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் பார்த்துருக்கோம். ஏன்னா அந்த டெஸ்டிஸ் வந்து அந்த இன்ஃபெக்ஷன் ஆகி அது நல்லா சைஸ் குறைஞ்சு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் நாங்கள் பார்த்துருக்கோம். அது தவிர சில பேஷண்ட்ஸில் அந்த Orchitis நீண்ட நாள், அதாவது டியூபர்குலோசிஸ், டிபி வியாதிகள், டிபி வியாதினால வரக்கூடிய அந்த ஆர்கைட்டிஸ்னால இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் பார்த்துருக்கோம். எப்படி இன்ஃபர்டிலிட்டி வருது அப்படின்னா, அந்த டெஸ்டிஸை பாதிச்சு இந்த டெஸ்டிஸ்குள்ளே தான் அந்த ஸ்பெர்ம் உருவாகுது. அந்த ஸ்பெர்ம்ங்கிறது அந்த உயிரணுக்கள், அந்த உயிரணுக்களோட உற்பத்தி குறையும். குறையும் போது இந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வரலாம். ஸோ பை அண்ட் லார்ஜ் பார்த்தோம்னா அந்த ஆர்கைட்டிஸ்னால டைரக்டாக அது இன்ஃபர்டிலிட்டி வராது. இப்போ ஒரு ஒரு ஷார்ட் பீரியடாக உங்களுக்கு ஆன்டி ஒரு Orchitis வந்திருக்கு, ஒரு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு, அண்ட் அதனால இன்ஃபர்டிலிட்டி வருமாங்கிறது அப்படி கிடையாது. பட் ரெக்கரண்ட் எபிசோட்ஸ் அடிக்கடி வருது, இல்லை இந்த சின்ன வயசுல வந்திருக்கு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல டிபி வந்திருக்கு, டிபினால Orchitis வந்திருக்குன்னா அப்போ நம்ம அந்த இன்ஃபர்டிலிட்டியை எதிர்பார்க்கலாம், குழந்தை இல்லாண்மை பிரச்சனையை எதிர்பார்க்கலாம்.